Please subscribe Sadhguru Sai Creations.
இருக்கலாம். ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டே பெஸ்ட் மார்க் வாங்கலாம். ஒன்றுமே வாங்காத ஸ்டூடெண்ட் கூட பெஸ்ட் ஸ்டூடெண்ட்க்கு ஈக்குவலண்ட்டாக வாங்கிறதுக்கும் சான்சஸ் நிறைய இருக்குது. நீங்கள் டச் பண்ணும்போதே நீங்கள் வந்து ஒரு உணர்வு, உங்களுக்கு இந்த ரெண்டு டிப்புள்ள வந்து ஒரு உணர்வு, ஒரு ஃபீல் வரும். கண்ணை மூடிட்டு அதையே கான்சென்ட்ரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். இன்றைக்கி டே வந்து எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க போது, இன்றைக்கி நான் படித்தது வந்து என்றைக்கு என்னை கேட்டாலும் என்னால் ஆன்சர் பண்ணக்கூடிய அளவுக்கு என்னோடய மெமரியில் இது ஹோல்ட் ஆக போகுதுன்றதும் அந்த தாட் ப்ராசஸ் வச்சுக்கோங்க. ஸோ மார்னிங் படிக்கும்போதும் சரி, ஈவினிங் படிக்கும்போதும் இது யூஸ் பண்ணலாம். பட் மார்னிங் நீங்கள் இதை பண்ணுங்கள். ஒரு எக்ஸாமில் ஒரு கொஸ்டின் வரும்போதும் நமக்கு அது டக்குன்னு நம்ம எந்த பேஜ் படித்தோம் அந்த பேஜ் கூட முன்னாடி வரலாம். இல்லை நம்ம எந்த ஸ்பீடில் நம்ம படித்தோமோ அது கூட நம்மளுக்கு ஒரு ஃப்ளோவில் வரலாம். 4லேருந்து 5:30 வரைக்கும் ஒரு சப்ஜெக்ட் படிச்சிங்க, 7 o'clock தான் நீங்கள் வந்து கிளம்புனா போதும் அப்படின்னா அந்த செகண்ட் ஹாஃப் வந்து உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் ரொம்ப ஈஸியாக வருதோ. வணக்கம், நான் உங்கள் doctor Suchitra Raj, consultant alternative medicine, holistic mind counsellor, psychologist, founder Win yoga. இன்றைக்கி நம்ம வந்து +2 ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த பப்ளிக் எக்ஸாம் எழுதக்கூடிய 10த்தாக இருக்கலாம், +2வாக இருக்கலாம். இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஓரளவுக்கு அவங்க வந்து போர்ஷன்ஸ்லாம் முடிஞ்சு இன்னும் கொஞ்சம் நாளில் எக்ஸாம் வரப்போகுது. ஸோ இதிலே அவங்க லெவல் வந்து நல்ல ஸ்கோர்ஸ் வாங்குகிற ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஆவரேஜ் ஸ்கோரில் தான் நான் இருக்கேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை வந்து I'm below ஆவரேஜுங்க என்ன பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு சிஸ்டம்லேயும் டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ்னால நீங்கள் அப்படி இருக்கலாம். பட் இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களோட எக்ஸாம் வரைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் படித்த ஒரு உங்களோட சிலபஸில் என்ன படிக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு சீக்கிரமாக கிராஸ்ப் பண்ணி எப்போ வந்து நீங்கள் ஒரு எக்ஸாமில் ப்ரெசென்ட் பண்ணணுமோ இல்லை ஒரு ஆன்சர் பண்ணணுமோ ஒரு வைவாவில், அப்போது உங்களோட மெமரியில் இமீடியட்டாக யோசிக்காமல் சொல்கிற அளவுக்கு நம்மளோட ப்ராக்டிசஸ் இருந்ததுனாலே நம்ம வந்து ஒரு குட் ப்ரெசென்டர் அண்ட் நம்மளோட இப்போ இருக்க லெவலோட கண்டிப்பாக வந்து நல்லா என்ஹான்ஸ்டாக இருக்கலாம். ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டே பெஸ்ட் மார்க் வாங்கலாம், ஒன்றுமே வாங்காத ஸ்டூடெண்ட் கூட பெஸ்ட் ஸ்டூடெண்ட்க்கு ஈக்குவலண்ட்டாக வாங்கிறதுக்கும் சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இதனோட ஃபஸ்ட்டு அடிப்படை என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கேட்கெட்ஸ்லேருந்து கொஞ்சம் தூரம் வெளியில் வந்துடணும். உங்களோட ஃபுல் ஃபோக்கஸ் உங்களோட சிலபஸ், உங்களோட ஸ்கூலில் சொல்லி கொடுத்தது அண்ட் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்ஸ், இப்போ கரண்ட்டாக என்ன உங்களுக்கு வந்து என்ஹான்ஸ்டாக எதெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனோட ஒரு நோட்டிங்கில் நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்கணும். எந்த ஒரு லெசன் எடுத்தாலும் இந்த சிஸ்டமை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அண்ட் மார்னிங் எழுந்துக்கிறத இது வரைக்கும் ஹேபிட் இல்லாமல் இருந்தால், இதுவே ஸ்கூல் சிஸ்டம்லேயே ஓரளவுக்கு நீங்கள் மார்னிங் எழுந்துப்பீங்க. பட் I'm talking about நீங்கள் வந்து ஒரு 4:30 மணி 5 மணிக்கு எழுந்துக்கணும். இப்போ 5 மணிக்கு தான் நான் படிக்க போகிறேன்னா 5 மணிக்கு எழுந்தால் நீங்கள் 5:30 ஆகிடும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து ஒரு 4:30 மணிக்கே எழுந்தமா உங்களோட வாஷ்ரூம் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ண வேண்டியது வந்து ஒரு சின் முத்ரா. சின் முத்ரானா இந்த கட்டை விரலும் இந்த ஆள்காட்டி விரலும் வந்து டச் பண்ணுறது. நீங்கள் டச் பண்ணும்போதே நீங்கள் வந்து ஒரு உணர்வு உங்களுக்கு இந்த ரெண்டு டிப்புள்ள வந்து ஒரு உணர்வு, ஒரு ஃபீல் வரும். கண்ணை மூடிட்டு அதையே கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். அந்த ஃபீல் வந்த உடனே நீங்கள் வந்து ஒரு 1 மினிட் வைக்கலாம், இல்லை எனக்கு 2 மினிட் வச்சு உங்கள் மைண்டை வந்து எதை பற்றியும் யோசிக்காமல் உங்களுக்கு பிடிச்ச ஒரு நல்ல, அதாவது உங்களோட டெய்ட்டியாக இருக்கலாம், இல்லை பிடிச்ச நல்ல விஷயமா இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல சாண்டிங்காக இருக்கலாம். அதை நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் நீங்கள் எதை ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை நீங்கள் கொஞ்சம் நேரம் அதை பண்ணிவிட்டு ஜஸ்ட் மைண்டை வந்து my mind is calm அப்படிங்கிறத ஒரு 60 செகண்ட்ஸ்குள்ளேயே நீங்கள் அந்த ஸ்டேட்டுக்கு வாங்க. அண்ட் நான் இன்றைக்கி என்ன பண்ண படிக்க போகிறேனோ எனக்கு வந்து அது நல்லா புரிய போகுது, இன்றைக்கி டே வந்து எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க போகுது, இன்றைக்கி நான் படித்தது வந்து என்றைக்கு என்ன கேட்டாலும் என்னால் ஆன்சர் பண்ணக்கூடிய அளவுக்கு என்னோடய மெமரியில் இது ஹோல்ட் ஆக போகுதுன்றதும் அந்த தாட் ப்ராசஸ் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் இந்த ரெண்டு கைகளை வந்து இது வந்து ஒரு 3 மினிட்ஸ்க்காவது நீங்கள் வந்து ஹோல்ட் பண்ணணும். ஸோ எல்லா விரலும் அதனோட நுனியை டச் பண்ண போகிறது. இந்த முத்ரா பேர் வந்து ஹாக்கினி முத்ரான்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பிரெயினில் இருக்கக்கூடிய நியூரான்ஸை வந்து தூண்டக்கூடியது. ஸோ ஒன்ஸ் அந்த நியூரான்ஸ் வந்து ரெஃப்ரெஷ் ஆச்சுனாலே நம்ம வந்து அலர்ட்டாக இருக்கிறோம். நம்ம அலர்ட்டாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோமோ அது நம்மளோட மெமரியில், லாங் டேர்ம் மெமரியில் நிற்கும். ஸோ ரிட்ரீவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி படிச்சிருப்போம், ஒரு எக்ஸாமில் ஒரு கொஸ்டின் வரும்போதும் நமக்கு அது டக்குன்னு நம்ம எந்த பேஜ் படித்தோம் அந்த பேஜ் கூட முன்னாடி வரலாம், இல்லை நம்ம எந்த ஸ்பீடில் நம்ம படித்தோமோ அது கூட நம்மளுக்கு ஒரு ஃப்ளோவில் வரலாம். அந்த அளவுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய mudra. But only thing is you have to spend 5 நிமிடம் இதுக்காக நீங்கள் வந்து செலவு பண்ணணும். அப்படி முடியலனாலும் 3 நிமிஷமாவது கண்டிப்பாக பண்ணுங்கள். 5 நிமிடம் பண்ணும்போது கண்ணை மூடிக்கிட்டு பண்ணுறது பெட்டர். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த கான்சன்ட்ரேஷன் வந்து ஃபுல்லாக எல்லா விரல்களோட நுனியில் இருக்கணும். அப்போ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை ஃபீல் பண்ணுவீங்க. இப்போவே எனக்கே நான் பண்ணும்போதே எனக்கு வந்து என் மைண்ட் கூலே ஆயிடுச்சு. அண்ட் my focus எல்லாமே எனக்கு வந்து என்னோடய பிரெயின் செல்ஸ் வந்து அப்படியே ரெஃப்ரெஷ் ஆகுது. ஸோ மார்னிங் படிக்கும்போதும் சரி, ஈவினிங் படிக்கும்போதும் இதை யூஸ் பண்ணலாம். பட் மார்னிங் நீங்கள் இதை பண்ணுங்கள். இன்னொரு ஒரு இம்பார்ட்டன்ட் திங் வந்து மொபைலை பக்கத்தில் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. அப்படி வச்சாலும் சைலண்ட்டில் இருக்கணும், அதை தொடவும் கூடாது. அப்படி உங்களுக்கு வந்து என்னோடய புக்கில் இல்லாத ஒரு விஷயம் எனக்கு வந்து அதில் கிடைக்குமா நான் பார்க்குறேன்னா அதுக்கான ஒரு டைம் வச்சுக்கோங்க. எவ்ரிடே எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கீங்களோ அதை ஃபஸ்ட்டு படிங்க. எதில் கொஞ்சம் நல்லா இருக்கீங்களோ அந்த டேயில் இப்போ ஒரு 5 o'clock எழுந்திங்க, 4:30க்கு எழுந்திங்க, 4லேருந்து 5:30 வரைக்கும் ஒரு சப்ஜெக்ட் படிச்சிங்க, 7 o'clock தான் நீங்கள் வந்து கிளம்புனா போதும் அப்படின்னா அந்த செகண்ட் ஹாஃப் வந்து உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் ரொம்ப ஈஸியாக வருதோ அதை படிக்கலாம். இல்லை ஒரே சப்ஜெக்ட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி அன்றைக்கி ஹோம்ஒர்க் இருக்கோ அது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணலாம். பட் எப்படி எதனா பண்ணி ஒரு டேபிள் போட்டு எல்லா சப்ஜெக்ட்டும் கவர் ஆகிடுது அப்படின்ற ஒரு இதில் இருங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் வந்து நம்ம ஒரு ஃபோக்கஸில் இருக்கோம்னா கண்டிப்பாக அந்த ஃபோக்கஸில் இருந்தாலும் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் நம்ம நினச்சது தான் நம்ம கிடைக்குமா அப்படிங்கிறது நமக்கு ஒரு எப்பயுமே ஒரு மித்தாக தான் இருக்கும். அது வந்து இயல்பு. ஸோ இது வந்து உங்களுக்கு தான் நடக்குதுன்னு நினச்சிக்காதீங்க, இது எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே அட்லீஸ்ட் ஒரு 3 ஆப்ஷன்ஸ் வச்சுக்கோங்க. நான் நினச்சது ஒன்று, அது கிடைக்கலன்னா அடுத்த ஆப்ஷன் இருக்குது, அது இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. அதுவும் 5 ஆப்ஷன்ஸ் வச்சுட்டிங்கன்னா you will be always cool. ஏதாவது ஒன்றுத்தில் வருவீங்க. எல்லா துறையிலையுமே வந்து நம்ம அணுகிறதுலையும் நம்ம போடுற ஸ்கில்லு தான் நம்மளை வந்து பிரைட் பர்சனாக ஆக்கும். ஸோ இந்த மாதிரி உங்கள் ப்ராக்ரஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக you will be a successful student. And also கிடைச்சது நீங்கள் ஒரு எய்ம் பண்ணிங்க, உங்களுக்கு வந்து 100 எய்ம் பண்ணிங்க, 95 தான் வந்தால் கூட அந்த 5 மார்க்னால உங்கள் லைஃபே மாறிடும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஸ்டில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும், நிறைய இருக்குது வாழ்க்கையில். இப்போ என்ன நீங்கள் வந்து ஒரு +2 முடிக்கும் போது என்ன ஒரு 17 வயசு இருப்பீங்களா, 16 வயசு இருப்பீங்களா, எவ்வளோ இருக்குது, எத்தனையோ டைமில் நீங்கள் ப்ரூவ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக you will be successful. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.